நண்பர்களே, இன்றைக்கி இப்போ முதல் டியூட்டி நம்ம வந்து இப்போ சூப்பர் மார்க்கெட்டு தான் இப்போ நான் போய்கிட்டு இருக்கேன். அங்கே போயிட்டு காய்கறி அப்புறம் சில கீரைகள்லாம் அனுப்பி விட்ருக்காங்க. அதெல்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து வீட்டில் கொண்டு ஒப்படைச்சிட்டு, நான் ஏற்கனவே சோறாக்கிட்டு இருந்தேன், அதை வந்து பாதியில் விட்டுட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம போயிட்டு அந்த பொருளெல்லாம் வாங்கி அவங்கள்ட்ட கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இன்றைக்கி விளாக் எப்படி போகுதுன்னு பார்க்கணும். நீங்கள் சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த இங்கே பாருங்கள், சூப்பர் மார்க்கெட்டில் வந்து பச்சை கீரை வகைகள் வந்து ஏகப்பட்ட ஐட்டங்கள் வச்சுருக்காங்க. நிறைய இதுக்கு நம்ம பேரே தெரியாது, ஏன்னா நம்ம ஊர்லேயே தெரியாது. இது வந்து கொத்தமல்லி கீரை, அதுக்கப்புறம் வந்து புதினா, அதுக்கப்புறம் முருங்கைக்கீரை, அதுக்கப்புறம் வந்து நமக்கு அகத்திக்கீரை, இந்த மாதிரி அரைக்கீரை, இந்த மாதிரி ஒரு சில கீரைகள் தான் தெரியும். மற்றபடி மற்ற கீரைகள்லாம் தெரியாது. இங்கே வந்து இதை பக்தோனஸ்ன்னு சொல்லுவாங்க. இது வந்து சாப்பிட்டு பார்த்தோன்னா பச்சையாக தான் சாப்பிடுவாங்க. இதை சாப்பிட்டு பார்த்தோம்னா நம்ம அந்த பச்சை வெத்தலை சாப்பிட்ட மாதிரி அந்த மாதிரி ஒரு காரம் இதில் இருக்கும். இது வந்து ரொம்ப கொய்த்துக்காரங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து ஜர்ஜீரும்பாங்க. இதுவுமே வந்து கொய்த்துக்காரங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கொய்த்துக்காரங்கன்னு இல்லை, சவுதிலேயும் இது அடிக்கடி வாங்கி வாங்கி கொடுப்பேன். இந்த ஜர்ஜீரு, இந்த பக்தூனஸ், இந்த ரெண்டுமே வந்து அவங்க டெய்லி உணவில் வந்து கண்டிப்பாக அதை சேர்ப்பாங்க. அந்த இது வந்து நல்ல ஜீரண சக்தியை கொடுக்கக்கூடிய ஐட்டம். இது வந்து நம்ம கூட பச்சையாக வாங்கி சாப்பிட்லாம். அதே மாதிரி இங்கே உள்ள லோக்கலில் ஹோட்டலில் போனோம்னா இது, அதுக்கப்புறம் முட்டைக்கோஸு, கேரட்டு, இந்த மாதிரி சாலட்டுக்கு இதெல்லாம் முக்கியமாக கட் பண்ணி வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் இது வந்து புதினா. புதினா வந்து இவங்க வந்து பிளாக் டீ போட்டு அதில் போட்டு குடிப்பாங்க. இது என்ன கீரைன்னு தெரியலை. நிறைய கீரைகள் இருக்குது, ஆனால் நமக்கு பேர் தெரியலை. அது வந்து இங்கே யாராவது தமிழ்காரங்க இருந்தால் அவங்க சொன்னால் தெரியும். இது வந்து வெந்தயக்கீரை, இது தெரியும். மற்ற கீரையெல்லாம் என்ன கீரைன்னு தெரியாது. அதுக்கப்புறம் இந்த பக்கம் என்ன கீரை இருக்குது? இது வந்து பார்த்திங்கன்னா சிறுகீரைன்னு நினைக்கிறேன். இது இது வந்து அந்த வேர் பகுதி வந்து சின்னதாக இருக்குது, அதனால் இது சிறுகீரையாக இருக்கும்னு நினைக்கிறேன். தெரியலை என்னன்ட்டு. அதுக்கப்புறம் வந்து இதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வேறு என்ன கீரை வச்சுருக்காங்க. இது ரொம்ப பெருசாக இருக்குது. இது இது இந்த ஆட்டுக்கு கொலை கட்டுற மாதிரி தான் இருக்குது, அவ்வளோ பெருசாக இருக்குது இது. நான் வந்து கீரை வாங்கிட்டு போவேன். ஆனால் வந்து அதை கீரையை உருவி அதை வந்து ஆக்குறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அந்த டைம் நமக்கு கிடைக்காது. அதனால் வந்து மொத்தமாக அப்படியே வச்சு கழுவிட்டு அப்படியே காம்போடி வச்சு கட் பண்ணி அப்படியே சாப்பிட்ருவேன் சில நேரம். ஆனால் பெரும்பாலும் எனக்கு வந்து அதனாலே நான் கீரை வாங்குறது கிடையாது. ஏன்னா கீரை வாங்கினா அதை பக்குவமாட்டு அந்த இலையெல்லாம் உருவி அதை பொறுமையாக செய்யணும். அது வந்து லேடிஸுக்கு தான் அது செட் ஆகும். நம்மளை மாதிரி ஆளுக்கெல்லாம் வந்து அதுக்கு டைமும் கிடையாது, அதை செய்கிறதுக்கு நேரமும் இல்லை. ஆனால் கீரை சாப்பிடணுன்னு ஆசையாக தான் இருக்கும். அது செய்யணும்ல பக்குவமாட்டு, அது முடியாது. அதனாலே நான் என்ன செய்வேன், இந்த வெந்தயக்கீரை மட்டும் வாங்குவேன். வெந்தயக்கீரை வந்து அதை டக்கு டக்குன்னு உருவி போட்டு அதை மட்டும் அப்படியே வதக்கி அப்படியே சாப்பிட்ருவேன். இப்போ இங்கே குவைத்தில் வந்து இப்போ வெயில் ஸ்டார்ட் ஆகிட்டு, நம்ம ஊர்லேயுமே வெயில் ஸ்டார்ட் ஆகிட்டு, அந்த வெயில் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு சொன்னால் அந்த பேரிச்சம்பழம் சீசன் ஆயிரும். இப்போ வந்து பேரிச்சம்பழம் எல்லாம் பழுக்க ஆரம்பிச்சிட்டு இதெல்லாம் வந்து பள்ளியில் தான் வச்சுருக்காங்க. நம்ம தேவைப்பட்டால் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பறவைகளுக்கு வந்து தண்ணி குடிக்கிறதுக்கு அந்த கேனை வந்து எப்படி அழகாக கவுத்து வச்சுருக்காங்க பாருங்கள். அந்த பறவைகள் வந்து தண்ணி குடிக்க குடிக்க அந்த கேன்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அது காலியாகும். இங்கே வெளிநாட்டில் பார்த்தீங்கன்னா வீட்டை விட்டு வெளியே இறங்க வேண்டாம், எல்லா வேலைக்குமே ஆள் இருக்குது. இப்போ இந்த பாருங்கள், இப்போ கார் கழுவுறதுக்கு நம்ம ஃபோன் பண்ணால் போதும், வீட்டில் வந்து அவங்க காரை கழுவி விட்டுட்டு நல்லா சூப்பராட்டு போயிடுவாங்க, நல்லா பளபளன்னு ஆக்கி விட்டு போயிடுவாங்க. இந்த கார் கழுவுறதுக்கெலாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு காருக்கு ஒவ்வொரு மதிப்பு இருக்குது. அதாவது சின்ன காராக இருந்தால் ஒரு எட்டு தினார், பெரிய காராக இருந்தால் பத்து தினார், அந்த மாதிரி வாங்குவாங்க. அதாவது இவங்க ஃபுல்லாகவுமே வந்து ஸ்ரீலங்காக்காரங்க தான். இந்த மாதிரி சின்ன வண்டியில் பார்த்தீங்கன்னா எல்லா பொருளுமே இருக்கும். உங்களுக்கு சோப்பு லிக்விட் இருக்கும், அப்புறம் வாட்டர் டேங்க் இருக்கும், ஜென்ரேட்டர் இருக்கும், பெரிய டீப்பு இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து துடைக்கிறதுக்கு துணி, வாளி, ட்ரம்மு, ஸ்ப்ரேயர், அது இதுன்னு ஏகப்பட்ட இது வச்சுருப்பாங்க. காசு கொடுத்தா போதும், எது வேணாலும் நடக்கும். நண்பர்களே, நான் வந்து இப்போ ஷூ வந்து பாலிஷ் போடுறதுக்கு தான் வந்திருக்கேன். அதாவது வந்து ஷூ வந்து அழுக்காக இருக்கும். அது அந்த ஒயிட் கலர் ஷூவில் பார்த்தீங்கன்னா வந்து டீ கரை, அப்புறம் வேறு மற்ற கரைகள்லாம் இருக்கும். அதை வந்து இவங்கள்ட்ட கொடுத்தோம்னா அவங்க பாலிஷ் போட்டு நல்லா புதுசாக ஆக்கி கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி வெளியில் எங்கேயாவது அவங்க போகிறதுக்கு முன்னாடி ஷூவெல்லாம் ரெடி பண்ணுவாங்க. அப்படி தான் இப்போ அஞ்சு தினார் சொன்னார். அதுக்கப்புறம் வந்து ஓனர் அம்மாவுக்கு ஃபோன் போட்டு கொடுத்து அவங்க பேசினாங்க. பேசினோன்னே ஒரு தினார் குறைச்சாரு. குறைச்சிட்டு இப்போ நாலு தினார் சொல்லியிருக்காரு. இப்போ நாளைக்கு ஃபோ ஃபோன் நம்பர் வாங்கியிருக்காரு. ஃபோ நாளைக்கு வந்து வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லி சொன்னார். சரி, இப்போ நம்ம வந்துட்டு இப்போ டீ சாப்பிட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் என்ன வேலை வருதுன்னு பார்க்கணும். இந்த வெளிநாட்டில் பார்த்தீங்கன்னா செருப்பு தைக்கிற கடை, அதுக்கப்புறம் வந்து முடி வெட்டுற கடை, இங்கெல்லாம் வந்து நல்ல வருமானம் வரும். ஆனால் அந்த வருமானத்துக்கு தகுந்த மாதிரி செலவுகளும் அதிகமாக இருக்குது. அந்த கடைக்கு வாடகைலாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கும். இப்போ நம்ம ஏரியாவில் உள்ள முடி வெட்டுற கடைக்கு மாதம் வாடகையே பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரியால் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆயிரம் ரியால்னால் கிட்டத்தட்ட எவ்வளோ ஆச்சு? இருபத்தி இருபத்தி இல்லை ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா ஆச்சு. அவங்க வந்து மாதம் ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா வச்சு ஆகணும். அவங்களுக்கு உடம்பு சரியில்லாட்டாலும் சரி, கடை அடைச்சி கிடந்தாலும் சரி, ஊருக்கு போனாலும் சரி, எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, அந்த மாதம் வாடகைங்கிறது அவங்களுக்கு கட்டியே ஆகணும், வேறு வழி கிடையாது. அப்படிங்கும்போது அவங்களுக்கு அது போக தான் மீதி லாபத்தை எடுக்க முடியும்.
இப்போ நான் வந்து ஹாஸ்பிட்டல்லேருந்து நேராக எங்கே வந்திருக்கேன்னா இப்போ காலேஜுக்கு தான் வந்திருக்கேன். அதாவது இது யூனிவர்சிட்டின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது ஏற்கனவே இங்கே அவங்க படித்த காலேஜ் தான் இது. இங்கே வந்து இங்கே தான் இப்போ பார்க்கிங் பண்ணியிருக்கேன். மணி பாருங்கள், இப்போ மணி வந்து இப்போ மணி பாருங்கள், இப்போ ரெண்டு மணி ஆயிட்டு. ரெண்டு மணி இப்போ சரியான வயிறு பசி. இப்போ வீட்டில் போய் சாப்பிடக்கூடிய நேரத்தில் இங்கே கொண்டு வந்துட்டாங்க. இப்போ இன்னும் எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு தெரியல. ஒரு வரிசையாக எல்லாம் கார் நிற்கிது. நான் இடையில இந்த கேப்பில் கரெக்டாட்டு போட்டேன். நம்ம பின்னாடி காரு இந்த கேப்பு கிடந்துச்சு. அந்த கேப்பில் முன்னையும் பின்னையும் நாட்டி நாட்டி அப்படி மெதுவாட்டு அப்படியே போட்டேன். இது வந்து ஒரு கார் தான், ஒரு கார் தான் போகலாம் ஒரு டயத்தில். அதனால் நம்ம அங்கே நிற்க முடியாது. இப்போ வாசல் வந்து இந்த அந்த பக்கம் பின்னாடி இருக்குது வாசல். அவங்க அங்கேருந்து தான் வருவாங்க. பார்ப்போம். இதான் வந்து முபாரக்கல் கபீர் ஹாஸ்பிட்டல் இருக்குல்ல, அந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல், பெரிய ஹாஸ்பிட்டல் அது. அதை ஒட்டினாப்பில் தான் இந்த காலேஜ் இருக்குது. ஜாப்ரியாவில் தான் இருக்குது. நான் ஹவாலி பக்கத்தில் தான் இருக்குது இது இருக்குது. ஓகே, இன்னும் எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு தெரியலையே, பார்ப்போம்.
ஓனரம்மா அங்கே ஒரு ஆஃபீஸ் இருக்குது, அந்த ஆஃபீஸுக்கு போயிருக்காங்க. நீ போய் இந்த இதெல்லாம் போய் ஜெராக்ஸ் காப்பி எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஒரு மூணு பேப்பர் தந்திருக்காங்க. இதை மூணையும் வந்து நம்ம ஜெராக்ஸ் காப்பி எடுக்கணுமா. அந்த கேஎஃப்சி பக்கத்தில் இருக்கு பாருங்க, இங்கே தான் வந்து ஜெராக்ஸ் எடுக்கக்கூடிய இடம். தஸ்வீர்னு சொல்லிட்டு எழுதி எழுதியிருக்கு அரபியில். தஸ்வீர்னு சொன்னால் படம். அது ஜெராக்ஸ் எடுக்கிறதுக்கு தான் அந்த மாதிரி எழுதியிருக்காங்க. இப்போ நம்ம உள்ளே போயிட்டு ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு வருவோம். அந்த ஜெராக்ஸ் எடுக்க கடை வந்து அதுக்குமே வந்து டைமிங்லாம் ஒட்டி வச்சுருக்காங்க. இப்போ வந்து டைமிங் நம்ம பார்த்துக்கிட்டோம். காலையில் ஒம்பது டு நைட்டு பத்து மணி வரைக்கும் சாட்டர்டே. மற்ற நாள் வந்து காலையில் ஏழை முக்கால்லேருந்து நைட்டு பத்து மணி வரைக்கும் எழுதியிருக்காங்க. அதே மாதிரி ஃப்ரைடே அஞ்சு டு ஒம்பது இருக்குது. நான் ஜெராக்ஸ் காப்பி எடுத்து காருக்குள்ளே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். அவங்க வந்து போய் சூப்பர் மார்க்கெட்டில் நான் அனுப்பின சாமான்லாம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. அந்த கேப்பில் அவங்களுக்கு ரொம்ப லேட்டாக இருக்குது போல் இருக்குது. அப்போ சரி நான் இதை டக்குன்னு போயிட்டு கொஞ்சம் டிஷ்யூ பேப்பரு, வாட்டர் பாட்டிலு, அப்புறம் சின்ன சின்ன சாமான்லாம் நிறைய இருக்குது, அதெல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. இப்போ காரில் கொண்டு நம்ம வைப்போம். வச்சுட்டு நம்ம காருக்குள்ளே வெயிட் பண்ணுவோம். ஏன்னா வெளியில் வந்து வெயில் பயங்கரமாக இருக்குது, அதனால் காருக்குள்ளே இருப்போம். சில வீட்டில் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி நாய் வச்சுருப்பாங்க. இந்த நாய்களை வந்து நம்ம வந்து காலையில், அதுக்கப்புறம் ஈவினிங் நம்ம காலை கடன் மாலை கடன் இதெல்லாம் முடிக்கிறதுக்காக வேண்டி நம்ம வெளியில் வாக்கிங் கூப்பிட்டு போனோம். அது வந்து நம்ம வீட்டில் வேலை செய்கிற அந்த பணிப்பெண் இல்லைன்னா டிரைவர், அந்த வீட்டில் வேலை செய்கிற ஹவுஸ் பாய், அவங்க தான் வந்து அதை செஞ்சாகணும். சில வீட்டில் அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். அதனால் வந்து இது நமக்கு அங்கேருந்து வரும்போது நமக்கு தெரியாது, இங்கே வந்ததுக்கப்புறம் தான் தெரியும். நம்ம இதெல்லாம் வந்து நம்ம செய்ய முடியாது அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. வீட்டில் கூட சில நேரம் போயிடும். அந்த மாதிரி சமயத்தில் க்ளோஸ் இருக்கும், க்ளோஸை வச்சு நம்ம அள்ளி தூக்கி போடணும். அப்படி போட முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னால் அவங்க வந்து அடுத்த நாளே டிக்கெட் போட்டு நம்மளை ஊருக்கு பேக் பண்ணி அனுப்பிடுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து எங்கே வந்திருக்கேன்னு கேட்டால் இப்போ முபாரக்கல் கபீர் ஹாஸ்பிட்டல் தான் வந்திருக்கேன். அங்கே ஆம்புலன்ஸ்லாம் பாருங்கள், எமர்ஜென்சி ரெடியாக இருக்குது. இது எமர்ஜென்சி செக்ஷனுக்கு தான் இப்போது வந்து இப்போ அவங்க வீட்டில் இருந்து சில பொருட்கள்லாம் கேட்டாங்க. அதெல்லாம் பேக்கை கொண்டு வந்து அவங்கள்ட்ட கொடுத்துட்டு இப்போ இப்போ வீட்டுக்கு தான் இப்போ கிளம்ப போகிறேன். இப்போ என்ன நடந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, அவங்களுடைய சின்ன பொண்ணு காலேஜில் ஏதோ படியில் இறங்கும்போது கீழே ஸ்லிப்பாகி கால் பிறண்டுட்டு போல இருக்குது. நான் போய் காரில் கூப்பிட போனேன். கூப்பிட போகும்போதே வந்து ரெண்டு கூட தோழிகளோடு தான் வந்தாங்க. வந்து ஏறினாங்க. ஏறின உடனே வீட்டுக்கு வந்தேன். அவங்க வந்து வலி தாங்காமல் அழுதுகிட்டே வந்தாங்க. அதுக்கப்புறம் ஃபோனில் பேசிக்கிட்டே வந்தாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்தோடனே அவங்க அம்மா படிக்கட்டில் இறங்கி வந்தாங்க. இறங்கி வந்தோடனே ஏற்கனவே அவங்க அக்கா வந்து டாக்டராக தான் இருக்காங்க. அவங்களும் அந்த நேரம் பார்க்க வீட்டில் இருந்தாங்க. அப்போ வந்து அம்மா வந்து அவங்க அந்த பெண்ணை வந்து தாங்கி பிடிச்சிக்கிட்டு மேலே படிக்கட்டில் ஏற்றி கூட்டிகிட்டு போகும்போது அந்த டாக்டராக இருக்காங்கல்ல, அவங்களையும் துணைக்கு கூப்பிட்டாங்க. ஏம்மா கீழே இறங்கி வா, ரெண்டு பேரும் சேர்ந்து கைத்தாங்களா கூட்டிகிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அந்த பொண்ணும் இறங்கி வந்துச்சு. இறங்கி வந்து அதுக்கப்புறம் பார்த்துட்டு, ஏம்மா இது வந்து ரொம்ப சீரியஸாக இருக்குது, இதை வீட்டுக்குள்ளே வச்சு எந்த பிரயோஜனமும் இல்லை, நம்ம நேராக ஹாஸ்பிட்டல் போயிடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் நேராக அவங்க வந்து ஹாஸ்பிட்டல் போயிட்டாங்க. ஹாஸ்பிட்டலில் போனதுக்கப்புறம் அங்கே வந்து மாவு கட்டெலாம் போட்டு அதுக்கப்புறம் எல்லாம் ரெடி பண்ணி அதுக்கப்புறம் அங்கே இப்போ வச்சுருக்குன்னு நினைக்கேன். அப்போ நான் வந்து இப்போ கொண்டு போய் இப்போ பேக்கை கொண்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்தேன். எப்படியும் ரெண்டு மூணு மாதத்துக்கு அவங்களுக்கு வந்து காலில் அந்த கட்டு இருக்கும். இப்போ நடக்கிறதுக்கு அவங்களுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும் போல இருக்குது. நடக்கிறதுக்கே ரொம்ப சிரமப்பட்டாங்க. காலை வந்து தரையில் ஊனவும் முடியல அவங்களுக்கு. சரி, நம்ம இப்போ வீட்டுக்கு கிளம்பலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து கேஸ் சிலிண்டர் எடுக்கலாம்னு வந்தேன். அங்கே வந்து ஒரு சிலிண்டர் தான் தருவாங்களாம் இன்னைக்கு. சிலிண்டர் வந்து தட்டுப்பாடாக இருக்குது. அதனால் வந்து ஒன்று வாங்கிட்டு போ, ஒன்று வந்து நாளைக்கு வந்து வாங்கு அப்படின்னு சொல்லி அந்த அரபிக்காரர் ஒரு ஆள் இருந்தார். அவர் வந்து சொல்லிட்டார். இப்போ நம்ம வந்து நாளைக்கு ஒருக்கா அலைய வேண்டியிருக்கோம். அதனால் அண்ணன் சொன்னார், கொஞ்சம் இரி, அவர் உள்ளே போட்டும் நான் எடுத்தாரேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஏன்னா வந்து கடை வந்து இன்னும் கொஞ்ச நேரத்தில் அடைச்சிருவாங்க. ஆனால் லோடு வரல போல இருக்குது. அதனால் வந்து நம்ம கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி ரெண்டு சிலிண்டரையும் கையோடி வாங்கிட்டு போயிடலாம். அன்னைக்கு ஒரு நாள் அதே மாதிரி தான் வந்து ஒரு சிலிண்டர் தான் தருவாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கும் அதே மாதிரி ஆகிப்போச்சு. அதாவது சிலிண்டர் வந்து பெரும்பாலும் தட்டுப்பாடு வரவே வராது. அதே மாதிரி பெட்ரோலியமும் எந்த பிரச்சனையும் இருக்காது. ஏன்னா வந்து இந்த குவைத்து பணக்கார நாடாக இருக்கிறதுக்கு காரணமே வந்து பெட்ரோலியம் தான். இப்போ நான் வந்து ரெண்டு சிலிண்டர் வாங்கியாச்சு. இப்போ நம்ம வண்டியில் வந்து இப்போ பெட்ரோல் ரொம்ப கம்மியாக போச்சு. அதனால் இப்போ போகிற போக்கில் இப்போ பெட்ரோலை போட்டுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு போவோம். இல்லைன்னா இதுக்கு மெனக்கிட்டு நம்ம வர வேண்டியிருக்கும். ஏன்னா அடுத்தால வேறு எங்கேயாவது லாங் டியூட்டி கொடுத்துட்டாங்கன்னா அதுக்கப்புறம் நமக்கு வந்து பெட்ரோல் பங்கை தேடி இந்த பக்கம் உள் பக்கம் வந்தோம்னா லேட் ஆயிரும். அதனால் போகிற போக்கில் நமக்கு அங்கே வழியிலையும் நமக்கு பெட்ரோல் பங்க் கிடையாது. அதனால் இங்கே போட்டுட்டோம்னா நமக்கு ஒரு வேலை மிச்சம். பெட்ரோல் பங்கு காலியாக தான் இருக்குது. நம்ம உள்ளே போயிட்டு நமக்கு இந்த காருக்கு வந்து ஆதி பெட்ரோல்னு சொல்லுவாங்க, ரெட் கலரில் இருக்கும். அதுதான் இருக்கிறதுலே ரொம்ப கம்மியான ப்ரைஸு. இப்போ அதை போட்டுட்டு நம்ம கிளம்பலாம். காலையில் காய்கறி கடையில் நான் வந்து கீரையெல்லாம் வாங்கி கொடுத்தேன். அது காலி ஆயிடுச்சு போல் இருக்குது. அவங்க மறுபடியும் தேவைன்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ ஜர்ஜீரு, அதுக்கப்புறம் ரீகான், அதுக்கப்புறம் வந்து முட்டை தட்டு வாங்க சொல்லியிருக்காங்க. இப்போ ஜர்ஜீரு கிடச்சிருக்கு. ஆனால் சுல்தானில் வந்து கொஞ்சம் வாடி வதங்கலாக தான் இருக்கும்.
நம்ம வந்து சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கினா அங்கே கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஏன்னா வந்து காலியாக காலியாக கொண்டு வந்து வைப்பாங்க. இங்கே அப்படி இல்லை, ஒரு தடவை வச்சாங்கன்னா அது காலியாக தட்டியும் அதிலே தான் இருக்கும். அதனால் அது சீக்கிரமாக வாடி போயிடும். இப்போ வந்து நம்ம ரீகான் வாங்கணும். இது இப்போ இரநூத்தி பத்து பில்ஸ். இங்கே வந்து வெயிட் போட்டு தான் கொடுப்பாங்க. இந்த சுல்தானுடைய லோகோ பாருங்கள். இப்போ முதல்ல வந்து டிஎஸ் அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. இப்போ வந்து லோகோ வந்து ரவுண்ட் கலரில் ஒரு சக்கரை மாதிரி மாற்றிட்டாங்க. இப்போ இதுதான் ரீகான். இதில் வந்து ஒரு ரெண்டு கட்டு இப்போ வாங்கியாச்சு. இப்போ ரீகானை வாங்கியாச்சு, அதுக்கப்புறம் ஜர்ஜீர் வாங்கியாச்சு. இப்போ நம்ம வந்து அடுத்தது போய் முட்டை வாங்கிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு போக வேண்டியதான். நல்ல இழப்பு இங்கே கிடச்சிக்கிட்டு, இல்லைன்னா நம்ம வந்து மறுபடியும் இப்போ சூப்பர் மார்க்கெட்டுக்கு போக வேண்டியிருக்கும். நல்லதாக போச்சு. முட்டையும் இப்போ எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம பக்கெட்டில் வச்சுட்டு இப்போ பில் போட்டுட்டு கிளம்பிடுவோம்.
கையில் தான் இப்படி தூக்கிட்டு போகணும். அதாவது பெட்ரோல் விலை ரொம்ப கம்மியாக இருக்குல்ல, அதான் ஒரே காலையில் கடைக்கு போ, சாயங்காலம் கடைக்கு போ, போயிட்டு போயிட்டு வர வேண்டியதுதான். இப்போ பெட்ரோல் விலை அதிகமாக இருந்துச்சுன்னா இப்படி நம்ம போக வேண்டிய அவசியம் இருக்காது. சரி, இப்போ நம்ம வேலை முடிஞ்சுது, இங்கேயே முடிஞ்சுது. ரொம்ப தூரம் நமக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. இல்லைன்னா டிராஃபிக்கில் கடந்து மாட்டிக்கிட்டு இருப்போம். சரி, நம்ம இப்போ இதை வந்து வீட்டில் கீழே கொண்டு வச்சுட்டு ஃபோட்டோ எடுத்து அனுப்பி விட்டுறலாம். ஓகே, நான் இப்போ ஹத்தீனுக்கு வந்துட்டேன். வந்துட்டு அவங்க பொண்ணு வீட்டில் கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் அவங்க வந்து ஒரு பேக்கு தந்தாங்க, அங்கேயுமே அதையும் வாங்கி பின்னாடி வச்சாச்சு. அதுக்கப்புறம் அவங்க கூட வேலை பார்த்த டீச்சரு அவங்கள்ட்டையுமே பேக்கை கொடுத்துட்டேன். அந்த வீட்லேயுமே வந்து வீட்டில் வேலை செய்கிற பணிப்பெண் பிலிப்பைன்காரங்க தான் வந்தாங்க. அவங்க கையில் கொடுத்துட்டு அவங்க பேரை சொல்லி கையில் கொடுத்துட்டு அம்மா வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி கொடுத்தாச்சு. அவ்வளோதான். இனிமேல் அவங்க ஃபோன் பண்ணி பேசிக்கிடுவாவோ. அந்த வீட்டு வீட்டினுடைய நம்பரை ஃபோட்டோ எடுத்து கூட அனுப்பி விட்டுட்டேன். அவங்க பார்த்துருப்பாங்க கரெக்டாட்டு இந்த வீடு தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அப்புறம் நீ எங்கே கொடுத்த ஏது கொடுத்தான்னு கன்ஃபியூஸ் ஆகிட்டு கிடக்கும். அதனால் இப்போ நம்ம கொடுத்துட்டோம்னா நமக்கு பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம வயிறு பசிக்க ஆரம்பிச்சிட்டு இங்கே ஒரு ஏதாவது சாப்பிட்டு போகலாம் அந்த டீ கடையில் பார்ப்போம்.
இப்போ நான் வந்து ஹத்தீனில் உள்ள சூப்பர் மார்க்கெட்டுக்கு வந்தாச்சு. இப்போ சூப்பர் மார்க்கெட் இதுக்கு பின்பக்கம் தான் வந்து அந்த கேரளாக்காரங்க ஹோட்டல் இருக்குது. இப்போ நைட்டுக்கு ஏதாவது சாண்ட்விச் ஏதாவது சாப்பாடு என்ன உண்டோ அதை வாங்கி இப்போ வயிற்றுல நிரப்பிட வேண்டியதான். இப்போ வேறு வழி இல்லை. இப்போ ஏன்னா வந்து இன்னும் ரொம்ப நேரம் ஆகும் போல் இருக்குது. அதனால் நம்ம டியூட்டி அவ்வளோ சீக்கிரம் முடியாது. இப்போ நம்ம வந்து வயிறு பசியோடி சுற்ற முடியாது. இந்த மாதிரி நிறைய சுற்றி சுற்றி நிறைய அனுபவப்பட்டுட்டேன். அதனால் இப்போ வயிற்றுக்கு ஏதாவது சாப்பிட்டுட்டே போயிடுவோம்.
ஆ டீ சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் ரெண்டு புரோட்டா வாங்கி சாப்பிட்டு முடிச்சாச்சு. அவ்வளோதான், இரவு சாப்பாடு முடிஞ்சுது. இப்போ அவங்க வந்து இன்னொரு லொக்கேஷன் அனுப்பி விட்ருக்காங்க. அது எங்கன்னா கட்சியா. இப்போ வீட்டில் போய் இப்போ காரில் இருக்கிற பேக்கெல்லாம் ஒப்படைச்சிட்டு அப்புறம் அவங்க தரக்கூடிய அந்த கிஃப்ட் பாக்ஸை, அந்த ஓலைப்பெட்டியை கொண்டு போய் இப்போ நம்ம வந்து அந்த கட்சியால் கொண்டு கொடுக்கணும்.
அதுக்கப்புறம் என்ன நடக்குன்னு தெரியல. இப்போ மணி ஒம்பது ஆகி போச்சு. இனி எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு தெரியல, பார்க்கும். அதனால் இனி வந்து இப்படியே சுற்றிக்கிட்டே இருக்கணும். வயிறு பசிக்க ஆரம்பிச்சிட்டு அதனால் பரோட்டா வாங்கி தற்சமயத்துக்கு சாப்பிட்டு முடிச்சிட்டேன். இதான் இன்றைக்கி இரவு சாப்பாடு, வேறு வழி கிடையாது. வீட்டில் போய் தான் இனிமேல் சமையல் பண்ணணும். இனி பார்த்தீங்கன்னா வந்து ராத்திரி பதினொன்றரை மணி பன்னெண்டு மணி அந்த மாதிரி சமயத்தில் கூட வந்து ஃபோனை போட்டு கடைக்கு போயிட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது இன்றைக்கி வந்து அங்கே லூலூவில் எல்லா பொருளுமே நம்ம ஓரளவுக்கு வாங்கியிருக்காங்க. இருந்தாலும் மிஸ் பண்ண பொருளெல்லாம் வந்து இங்கே மறுபடியும் என்னைய அனுப்பி கடையில் வாங்குறதுக்கு சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்க வந்து அதாவது ஈவினிங் அதுக்கப்புறம் ஃப்ரீயாக தான் இருப்பேன். ஆனால் அந்த டைம்லாம் சொல்ல மாட்டாங்க. ஆனால் நைட்டு பதினொன்றரை மணி பன்னெண்டு மணி அந்த டைம் தான் நம்ம அப்போ தூங்கிடுவோம். தூங்குற நேரம் தான் போய் கடையில் போய் இந்த பொருளை வாங்கிட்டு வான்னு சொல்லி சொல்லுவாங்க, அசால்ட்டாக சொல்லுவாங்க. அதுதான் ரொம்ப வயித்தெரிச்சலாக இருக்கும். ஏன்னா அந்த மாதிரிலாம் வரும். இனி வரக்கூடிய காலங்கள் அப்படி போகும். ஆனால் ஒன்றும் செய்ய முடியாது, நம்ம போக முடியாது. ஏன்னா நம்ம சம்பளத்துக்கு வேலைக்கு வந்துட்டு நம்ம என்ன சொல்ல முடியும் அவங்கள்ட்ட? கொடுக்குற வேலையை செஞ்சு தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. இப்போ நமக்கு மட்டும் இந்த பிரச்சனையானா எல்லாருக்கும் இருக்கும் ஓரளவுக்கு. எல்லா வீட்லேயும் ஒரு சில வீட்டில் வந்து கொடுக்க மாட்டாங்க, எல்லா வீட்லேயும் கொடுப்பாங்கன்னு சொல்ல முடியாது. பார்ப்போம், நம்ம வீட்டில் கண்டிப்பாக இருக்கும், பார்க்கலாம். இன்னொரு பேக்கு தந்தாங்க. இப்போ அவங்க லொக்கேஷன் அனுப்பி விட்டாங்களா, கத்சியா. அது இப்போ கத்சியா கத்சியா எங்கே இருக்குன்னா இந்த நாற்பதாம் நம்பர் ரோட்டில் இருந்து போகணும் கத்சியா. இப்போ நான் அங்கே தான் போய்கிட்டு இருக்கேன். இப்போ இதை கொண்டு போய் கொடுத்துட்டு அதோடி வேலை முடிஞ்சிருன்னு நினைக்கேன், பார்ப்போம்.